அடுத்த ராஜேந்திரன் சோழன் உதயநிதி தான் என துரைமுருகன் புகழாரம். ராஜேந்திர ராஜராஜ சோழன் காலத்திலேயே எப்படி ராஜேந்திர சோழன் திறம்பட செயல்பட்டாரோ அதுபோல கருணாநிதி கருணாநிதியின் திறம்பட ஆட்சியும் Stalin ஓட சிறப்பான ஆட்சியும் தருவார் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் பிரத்யேக பேச்சு. ஏண்ணே இந்த மாதிரி துரைமுருகன் இந்த மாதிரி உதயநிதி Stalin ஐ ராஜேந்திர சோழன் சொல்லிட்டு கம்பேர் பண்ணியிருக்காரு, எப்படிண்ணா பாக்குறீங்க?
டேய், அவனுங்களுக்கு வேற வேலைடா. ஏடா, ராஜேந்திர சோழனும் உதயநிதியும் ஒன்னாடா? ஏன்னா ராஜேந்திர சோழன் யாரு, ராஜராஜ சோழன் யாரு, உதயநிதி யாரு, Stalin யாரு? இவங்க வந்து ராஜராஜ சோழன், அடுத்து ராஜேந்திர சோழன், அப்புறம் யாரு, இன்பநிதி இரண்டாம் ராஜேந்திர சோழனா? என்னடா முட்டாள்தனமா இருக்குது. ராஜேந்திர சோழங்கிறவரு இப்போ தன்னோட வாழ்நாளில் முப்பத்தி ரெண்டு வருஷத்தை போர்லயே கழிச்சவர்ரா, சண்டை போட்டவர்ரா. இந்தியா, இலங்கை, கடாரம், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான்னு வங்கதேசம் வரைக்கும் தமிழர் கூடிய பறக்க விட்டவர் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நீ தாங்கி பிடிக்க பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து மன்னராட்சி காலத்திலேயே மக்களாட்சி ஆட்சி முறையை கொடுத்தவங்க, மன்னராட்சி காலத்திலேயே சோசியலிச ஆட்சி முறையை கொடுத்தவங்க. மக்களுக்கு நிலத்தை பகிர்ந்து கொடுத்து நீதி, நிதி மேலாண்மை, நீர் மேலாண்மை, வாழ்க்கை முறை, நீதி முறை, இப்படியெல்லாம் பல சாதனைகளை செஞ்சவங்க. இன்னைக்கு அதெல்லாம் படிக்கும்போது அது ஒரு பொற்காலம் சொல்றாங்களா? அப்படி இருக்கிற ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், உதயநிதி ஒன்னா. உதயநிதி என்ன பண்ணியிருக்காரு? உதயநிதி எமி ஜாக்சன் கூடயும் நயன்தாரா கூடயும் டூயட் பண்ணாத தவிர என்னடா பண்ணியிருக்காரு? ஒரு அட்டகத்தி எடுத்து சண்டை போட தெரியுமா? சினிமால ஒரு அட்டகத்தி எடுத்து சண்டை போடுறாங்களா? ஒரு வீச சொல்லு, அட்டகத்தியாவது எடுத்து வாழை வீச சொல்லு பார்ப்போம் உதயநிதியை. வாழே வீச தெரியாது, ஒரு அட்டகத்தையும் பிடிக்க தெரியாத ஆளெல்லாம் அடுத்த ராஜேந்திர சோழன்னா என்னடா இது கால கொடுமையா இருக்கு, இதெல்லாம் உனக்கு வாய் இருக்கு, பதவி கிடைக்கிறதுக்காக என்ன வேணா பேசுறாங்க, நம்மளும் கேட்க வேண்டியதா இருக்குது. இதெல்லாம் கால கொடுமை, இதெல்லாம் காரி துப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏங்க அவர் அடுத்த ராஜேந்திர சோழன் சொல்றாங்க, அடுத்த ஷேக்குவாரான்னு சொல்றாங்க, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
யாரு? சேக்குவேரா.
ஆ
இவர் ராஜேந்திர சோழன், இவர் சேக்குவேரா. டேய், இன்னும் என்னடா சொல்லுவீங்க? அதாவது நல்லா வாயில வருது, நல்லா கெட்ட வார்த்தையா வருது, ஏதாவது சொல்லிட போறேன்டா, போடா.
ஒரு அறிக்கை ஒன்று எழுத சொல்லியிருந்தேன், அறிக்கை எழுதாம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆ
தலைவரே வணக்கம்.
ஆ ஆ வந்துட்டியாப்பா?
தலைவரே, நீங்க கேட்டீங்களா இருக்கே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அருமையா அற்புதமா எழுதியிருக்கேன் தலைவரே.
ஆ
நீங்க படிச்சீங்கன்னு வைங்களேன், நம்ம வெற்றி தலைவர் படிச்சாருன்னு வைங்களேன், ஆடி போயிடுவாரு, அசந்து போயிடுவாரு.
ஆ ஆ ஆ
அவ்வளவு அற்புதமா ஒரு அறிக்கையை தயார் பண்ணிருக்கேன் தலைவரே.
ஓ ஓ ஆ ஆ ஓகே.
இங்க பாருங்க, இதை படிங்களேன்.
தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக, எல்லாரும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழ் தமிழினம்தான் தங்கள் உயிர் என்றும் மண்மொழி மான. என்னையா இவ்வளோ இலக்கிய நயத்தோட எழுதி வச்சிருக்கிற?
என்ன தலைவரே அற்புதமா எழுதியிருக்கேனே.
ஏய்யா இவ்வளோ இலக்கிய இலக்கிய நயத்தோட தலைவர் சிந்திக்க தெரியாது சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியுமே. இதை அப்படியே போட்டோம் அப்படின்னா தலைவர் இது எழுதல, யாரும் எழுதி கொடுத்து போட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கன்ஃபார்மே பண்ணி போடுவாங்களே.
இப்ப மட்டும் என்ன பேசாம இருக்காங்க? எல்லாருக்குமே தெரியுமே அவர் போடுறது எதுவுமே அவர் எழுதுறது இல்லைன்னு. சரி தலைவரே, இது என்னதான் பண்றது
நான் சொல்ற மாதிரி பண்ணு.
சொல்லுங்க, என்ன பண்ணோம்?
இப்போ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல பக்கா மாஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்திக்க.
ஆ ஆ ஆ
சரியா? இந்த இடம் இருக்கு பாத்தியா, இந்த இடத்துல சிஎம் சார் அப்படிங்கிறத சேர்த்திக்க. அங்கங்க கொஞ்சம் அந்த தூவன மாதிரி நண்பா நண்பி அதை சேர்த்திக்க. இந்த கடைசியில நான் வரேன், உங்க Vijay நான் வரேன், அந்த இதை சேர்த்திக்க. ம் சேர்த்து எடுத்துரோடு.
நீங்க கொடுங்க. இப்ப இதுல எழுதியிருக்கிற அறிக்கையில இடையில அங்கங்க பக்கா மாஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம் இடையில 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 ஆ ஆ
அதுக்கப்புறம் சிஎம் சார் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம் ம்
அப்புறம் நண்பா நண்பீஸ் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தணும்.
ம்
கடைசியில நான் வரேன் அப்படின்னு சேர்த்தணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா முட்டா பயலுங்களா, எவ்வளவு அற்புதமா ஒரு அறிக்கையை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இதுல வந்து பக்கா மாசு, சிஎம் சாரு இப்படிலாம் க இப்படிலாம் இடையில இடையில சேர்த்த சொல்லி அறிக்கையவே கெடுத்து நீங்க பாட்டுக்கு போட்டு விட்டுறீங்க. சோசியல் மீடியால Vijay க்கு அறிக்கை எழுதி கொடுத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியல, நல்ல ஆளா வச்சு எழுத மாட்டாரா அப்படின்னு எங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு. என்ன முட்டாள்தனமா இருக்கு
இப்போ உனக்கு பேமெண்ட் வேணுமா வேணாவா?
தலைவரே. கோச்சிக்காதீங்க தலைவரே, எனக்கு பேமெண்ட் வேணும் தலைவரே.
ஆ போ போய்.
அதுதானே இருக்கும், மாத்திடுறோம், எல்லாமே மாத்திடுறோம்.
ஆ போய் மாற்றி மாற்றி எடுத்துட்டு போ.
ஓகே தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி மாத்திரணும், அவ்வளவுதானே?
ஆமாம், அதை மாற்றி எடுத்துட்டு போ. ஆ ம்
மாத்திடுறோம் தலைவரே. கருமம், இதெல்லாம் ஒரு பொழப்பு. இவனுக்கு அறிக்கை எழுதி கொடுக்கறதுக்கு பேசாம பழனி அடிவாரத்துல போய் பிச்சை எடுக்கலாம். இவன்லாம் ஒரு கட்சி, இவன்லாம் ஒரு கட்சி தலைவன்.
கந்தசாமி. ஆ இந்த வீடு தான். வீடு ஏதோ பூட்டி இருக்குதா? ஏங்க சிவப்பு சட்டை இங்க வாங்க. இங்கே கந்தசாமி இருக்கிறவர் எங்கே போயிட்டாரு? வீடு வேறு பூட்டி இருக்கு.
கந்தசாமி எங்க மச்சான் தாங்க. நீங்க யாரு?
நாங்கள் இந்த SIR ல ஆஃபீஸில் வந்திருக்கிறோம். நான் வாக்காளர் திருத்த ஆ வாக்காளர் திருத்த சட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஓ நீங்க ஓ நீங்க தான் அந்த ஆபீசரா?
ஆமாம், கந்தசாமி எங்கே போயிட்டாரு?
சார் கந்தசாமி தான் மச்சான் தான்.
ம்
அவர் வந்து கர்நாடகால பெங்களூர்ல தங்கி வேலை பார்க்குறாரு. அடுத்த மாசம் வந்துருவாரு. ஏன்னா அடுத்த மாசம் வந்து உங்களை வந்து பார்க்க சொல்றேன்.
என்னங்க அடுத்த மாதம் இருக்கிறீங்க? நாளைக்கு நான் வருவேன். அவர் இல்லை அப்படின்னா வாக்காளர் வாக்காளர்ல அவர் பேர் நீக்கி விட்டு போயிட்டே இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆ
ஏங்க அவர் கூலிக்கு கல் உடைக்கிறவரு. நீங்க நாளைக்கு வரும்போது அவர் இல்லைன்னா பேரை நீக்கி விட்டுருவேன், ஓட்டை கேன்சல் பண்ணிடுவோம்னா அதனால எப்படி நாளைக்கே வர முடியும் பெங்களூர்ல இருந்து? நீங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நாளைக்கு நான் வருவேன். அவர் இல்லை அப்படின்னா அவர் பேர் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கி விட்டு போயிட்டே இருக்கும் நான் பாட்டுக்கு.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? ஏற்கனவே இந்த நாட்டுல அறுபது பர்சன்டேஜ் தான் ஓட்டு பதிவாகுது. இது ஒரு ஜனநாயக நாடுன்னா குறைஞ்சபட்சம் தொண்ணூறு சதவீதம் தான் வந்து பதிவு ஆகணும். ஆனா அறுபது பர்சன்டேஜ் தான் இந்த நாட்டுல வந்து ஓட்டே பதிவாகுது. நீங்க தேர்தல் நேரத்துல வந்து பல நூறு கோடியை செலவு பண்றீங்க. ஓட்டு போடுறது உங்க தேசிய கடமை, ஓட்டு போடுறது உங்க நாட்டின் நாட்டுக்கு செய்யக்கூடிய கடமை. அந்த கடமையை நீங்க தவறாம செய்யணும் அப்படி இப்படின்னு விளம்பரம் பண்ணி நடிகர்கள் எல்லாம் கூட்டு வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க. இப்போ வந்து நீங்களே வாக்காளர் பேரை நீக்கிறவேன், வீட்டுல பேர் ஆள் இல்லைன்னா பேரை நீக்கிறோம்னா எப்படி வாக்குப்பதிவு உயரும், பர்சன்டேஜ் அதிகமாகும், எப்படி இந்த நாடு ஜனநாயக நாடா இருக்கும், அந்த ஜனநாயக தன்மையை எப்படி உறுதிப்படுத்துறது?
உங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு ஓட்டு போற உரிமை கொடுத்ததே பெருசு. நீங்க எவ்வளோ சட்டம் பேசிட்டு இருக்கிறீங்க எங்ககிட்ட? ஆ
ஓ நீங்க வந்து தேர்தல் நடத்துறதே வேண்டாம் விருப்பம் தான் நடத்துறீங்க. ஏன் தேர்தலே நடத்தாம அப்படியே மக்களாட்சி இது மன்னராட்சி முறை மாதிரி அப்படியே போக வேண்டியதுதானே? எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? என்னங்க பேசுறீங்க? ஏற்கனவே ஆதார்னு ஒரு அட்டையை பிடிச்சி பிடிக்க சொன்னீங்க. எல்லாரும் போய் ஆதாரம் பிடிச்சோம், எங்க கைரேகை பதிவு பண்ணோம், எங்க கண்விழியை பதிவு பண்ணி வச்சிருக்கோம், எங்க அட்ரஸை பதிவு பண்ணி வச்சிருக்கோம், எங்க ஃபோன் நம்பரை பதிவு பண்ணி வச்சிருக்கோம். இவ்வளவு தகவலை உங்களுக்கு கொடுத்து தொலைஞ்சிருக்கோம். இதை வச்செல்லாம் நீங்க முடிவு பண்ண மாட்டீங்களா? இவன் உயிரோடு இருக்கானா, செத்துட்டானா, இவன் எங்க இருக்கான் அப்படின்லாம் உங்களால வந்து உறுதிப்படுத்திக்க முடியாது. ஆதார் அட்டையெல்லாம் நீங்க ஒரு ஆவணமா எடுத்துக்க மாட்டேன்றீங்க. அப்புறம் எதுக்கு ஆதாரு? அப்ப இதெல்லாம் கொடுத்து நீங்க வந்து திரும்பவும் வந்து வீட்டுல ஆள் இருக்கணும், அது இருக்கணும்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் என்ன நியாயம் இருக்குது இதுல?
இந்த மாதிரி புது புது சட்டங்களை கொண்டு வந்தால் தாங்க நாடு முன்னேறும். அப்புறம் எப்படி நாடு நம்ம நம்ம நாடு எப்படி ரஷ்யா மாதிரியும் ஒரு இது மாதிரி வளர்றது? ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓ, நீங்க வந்து புது புது சட்டத்தை கொண்டு வந்து அறுத்து தள்ளி இந்தியா வல்லரசாக்கிறீங்க.
ம்
ஏற்கனவே பல திட்டங்களை கொண்டு வந்தீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பாஞ்சு லட்சம் கோடியை வந்து கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்தியாவில் உங்க வங்கி கணக்கெல்லாம் போடுவோம். நீங்க போட்டுட்டீங்க. அப்புறம் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்து பண மதிப்பு பண மதிப்பிழப்பு அறிவிச்சிட்டோம். புது நோட்டை அடிக்க அச்சு அச்சடிக்க போறோம். பழைய நோட்டெல்லாம் வந்து இனிமே ஒளிஞ்சிரும், கள்ள நோட்டு ஒளிஞ்சிரும், கருப்பு பணம் ஒளிஞ்சிரும், இந்தியா வல்லரசாயிரும், அறுத்து தள்ளிடுவோம். அப்படியே இந்தியா வந்து இப்ப பொத்துக்கிட்டு வளர்ந்துரும். நீங்க வளர்ந்துருச்சா? என்ன பேசுறீங்க? ஏற்கனவே மக்கள் வந்து வாழ்ற வாழ்றதுக்கே படாத பாடுபடுறான். மூணு வேளை சாப்பிட முடியல, நிம்மதியா வாழ முடியல, அப்படி நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கான். எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு உரிமை, வாக்குரிமை. இப்ப அதுக்கும் ஒரு பங்கத்தை ஏற்படுத்தி விட்டு உனக்கு ஓட்டு உரிமை இல்ல, நீ வந்து வீட்டுல வீட்டுல இருக்கணும், இந்த ஃபார்ம் கொடு அந்த ஃபார்ம் கொடுன்னு ஏங்க உயிரை வாங்குறீங்க? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி நாலுல பண்ண மாதிரி சீர்திருத்தம் பண்ணிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு நீங்க இவ்வளவு தீவிரமா பண்ணி உயிரை வாங்குறீங்க? இதெல்லாம் என்னங்க ஃபார்ம் இது? இந்த ஃபார்ம்ல இந்த இந்த டாக்குமெண்ட் வை அந்த டாக்குமெண்ட் வைங்கன்னா எப்படி வைக்க முடியும்?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நாளைக்கு வருவேன், அவர் இருக்கணும், இல்லை அப்படின்னா பேர் நீக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்ப இந்த நாட்டுல நீங்க வச்சுதான் சட்டம்.
ஆமாம், நாங்கள் வச்சா சட்டம்.
நீங்களும் நீங்களும் உங்க ஜியும் என்ன சொல்றீங்களோ அதையெல்லாம் நாங்க கேட்கணும்.
ஆமாம்
அப்ப இந்த நாடு விளங்குன மாதிரி தான். இந்த நாட்டுல இருக்கிறதுக்கு ஏதாவது வேற ஏதாவது நாட்டுக்கு அகதியா போயிடலாம். போங்களா நீங்களும் உங்க சட்டமும் உங்க நாடும்.
சார். சார் சொல்லுங்க சார்.
யோ, என்னையா பண்றீங்க?
சார் ப்ராசஸ் போயிட்டுங்க சார். டுவெண்ட்டி பர்சன்ட் முடிச்சிடும் சார். முடிச்சிடுவோம் சார், கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம் சார்.
என்னையா என்ன டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்றீங்க? ஏன் மேலிடத்துல இருந்து கூப்பிட்டு எங்களை கிளி கிளி கிழிக்கிறாங்க. பாஞ்சு நாளைக்குள்ள முடிக்கணும், நூறு சதவீதம் முடிக்கணும்னு சொல்லிட்டு நீ இன்னும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்லிருக்க. யோ, இன்னும் பாஞ்சு நாள் தான் உனக்கு டைம் இருக்கு. பாஞ்சு நாள்ல நூறு பர்சன்டேஜ் முடிக்கணும். நீ இன்னும் இந்த வேகத்தில் போனீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் முடிக்க முடியும். நீ என்ன பண்ணுவ எது பண்ணுன்னு தெரியாது. இன்னும் பதினஞ்சு நாள்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீ முடிக்கணும். நீ முடிக்கணும்னா நீ முடிஞ்சிருவ, சீக்கிரம் முடிச்சு கொடு.
ஆ முடிச்சிடுறேன் சார், முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் சார். ஏங்க பதினஞ்சு நாளில் நூறு சதவீதம் எப்படிங்க முடிக்க முடியும்? ஒவ்வொருத்தன் வீட்டுக்கும் போய் அவன் ஆவணங்களை சரி பார்த்து அவனை எப்படிங்க நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்த்த முடியும்? ஆ இதெல்லாம் சரியா வராது. இனிமேட்டு எவன் வீட்டுக்கும் போகிறதா ஐடியா இல்லை. நானே எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் டெலிட் பண்ணுறேன். அன்பு இவன் ஓடி போயிட்டான், முருகன் இவன் அடுத்த முன்னாடி ஓடி போயிட்டான், சித்தன் செத்து போயிட்டான், முருகன் ஓடிட்டான், கோபால் ஓடிட்டான்.
டேய் டேய் என்னடா பண்றீங்க?
ஆ ஏங்க வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணிட்டு இருக்குங்க.
வாக்காளர் சீர்திருத்தம் பண்றியா?
ஆ
ஏன்டா உயிரோடு இருக்கிறவன இந்த ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் அவன் செத்து போயிட்டான், ஊரை விட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி பேர்லாம் தீரி நீக்கிட்டு இருக்க நீ. இதான் உங்க SIR திருத்தமாடா? என்னடா பண்றீங்க?
ஏங்க பதினஞ்சு நாள் நூறு சதவீதம் முடிக்க சொல்லியிருக்காங்க. பின்ன எப்படி பண்ணிட்டோம் நாங்க?
ஓ, பதினஞ்சு நாள்ல வந்து நூறு சதவீதம் முடிக்கணும், அதனால எவனையுமே பாக்குறது இல்ல, நீங்களே இங்கேயே சேர்த்துறது நீக்கிறது எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிடுறது.
ஆ ஆ ஆ
பாத்தீங்களா மக்களே, எஸ்ஐஆருங்கிற பேர்ல இவங்க டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ள முடிக்கணும், பாஞ்சாம் தேதி பதினஞ்சு நாள்ல டார்கெட் வச்சு இதை முடிக்கணும்னு சொல்லி எவன் வீடு வரப்போற வரப்போறது இல்ல. இவங்க இப்படிதான் பட்டியல் தயார் பண்ண போறானுங்க. இப்படி பட்டியல் தயார் பண்ணி தான் பீகார்ல அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை பெயர் நீ பெயரை நீக்கிட்டானுங்க, ஓட்டை கேன்சல் பண்ணிட்டானுங்க. இப்ப தமிழ்நாட்டுல இவனுக்கு திட்ட இவனுங்க பண்றதெல்லாம் பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு கோடி பேரை நீக்கிடுவானுங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் அவனுடைய SIR. இதை ஆதரிக்கிறவன், இதை ஆதரிச்சு பேசுறவன், இவனுங்க எல்லாம் செருப்பு கொண்டு அடிக்கணும்.
ரொம்ப பேசுற, உன் டாக்குமெண்ட் எடு.
டாக்குமெண்டா உபயோகிச்சிருங்க. இந்தாங்க ஆதார்.
ஏங்க ஆதார்லாம் செல்லுபடி ஆகாதுங்க, பர்த் சர்டிஃபிகேட் போய் எடுத்துட்டு வாங்க, செல்லுபடி ஆகாது.
இது ஆதார் செல்லுபடி ஆகாதான், பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வரணுமா?
ஆமா,
யோ, எனக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கலையா? எனக்கெல்லாம் பத்து அவ்வளோ நான் பிறக்கும்போது பர்த் சர்டிஃபிகேட் வாங்கல.
என்ன இவ்வளோ ஓவரா பேசிட்டு இருக்க? உன் பேர் என்ன?
என் பேர் ஆனந்தன்.
இரு, முதல்ல உன்னை தூக்குறேன். ஆனந்தன். ஆ டேட் பண்ணு, நீக்கிட்டேன்.
ஓ, கேள்வி கேட்டா பேர் நீக்கி விட்டுருவீங்களா?
ஆ
ஏன்னா கேள்வி கேட்டா பேர் நீக்கிறாங்கன்னா என்னடா பெரிய அநியாயமா இருக்கு. விளங்கிருந்தா இந்த நாடு விளங்கிரும். சார் நமஸ்தே சார்.
ஆ ஆ நமஸ்தே நமஸ்தே. நான் சொன்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சோ?
சார் பர்ஃபெக்டாக பண்ணிருக்கோம் சார். யாரெல்லாம் வீட்டில் இல்லையோ, யாரெல்லாம் சரியான டாக்குமெண்ட் கொடுக்கலையோ, யாரெல்லாம் சரியான டீட்டெயில் கொடுக்கலையோ, அவங்க அத்தனை பேர் பேரையும் வாட்டர் லிஸ்ட்ல இருந்து பாரபட்சமே இல்லாமல் நீக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஓ ஓ ம் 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 ம்
நாங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிருக்கோம்.
ம் good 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 good. அப்புறம் உங்களை நீங்கள் நிம்மல் கூப்பிட்டதுங்கோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்கள்கிட்ட கூப்பிட்டதுங்கோ.
சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம இதில் ஓட்டர் லிஸ்ட்டை ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து குல்தீப் யாதவ், கரண் சர்மா, யாஷ் ராஜ் இந்த மாதிரி பெயர் வருது இல்லையா, அந்த பெயர்களெல்லாம் வந்தாலோ அந்த அந்த பெயர்களெல்லாம் வர ஆளுங்களை ஒரு சின்ன டாக்குமெண்ட் இல்லைனாலுமே அவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க.
அதாவது அதில் ஏதாவது டாக்குமெண்ட் மிஸ்ஸிங், டீட்டெயில் மிஸ்ஸிங்னாலும் அவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துடணும்.
ம் அவங்க அப்புறம் கொடுத்துடுங்க. அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஒன்று இருக்கு.
ஓகே,
அது என்னன்னு அப்படின்னா, இந்த கந்தசாமி, மாடசாமி, ஆனந்தன், தமிழ்ச்செல்வன் இந்த மாதிரி பெயர்களாக இருக்குது இல்லையா, அந்த பெயர்கள் இருக்க ஆட்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பிழை இருந்தாலோ அவங்களெல்லாம் நீக்கி விட்டுருங்கோ,
சொல்லுங்க. ஆமா, அதாவது தமிழ்காரங்களது எல்லாத்தையும் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் டாக்குமெண்ட்லாம் நீக்கிடணும்.
நீக்கி விடணும்.
வடநாடுகாரங்களது டாக்குமெண்ட் ஒருவேளை இல்லைனாலும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அப்ரூவல் கொடுத்துடணும்.
அவன் செத்து போயிருந்தா கூட நீங்க அப்ரூவல் கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஓகே சார், நாங்கள் செத்துடுறோம், அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டு நாங்கள் செத்துடுறோம்.
ம் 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 சீ- சீக்கிரம் கொண்டு வாங்க, கொண்டு வாங்க போங்க.
Okay sir, okay, thank you. அதாவது இந்த SIR ஏன் கொண்டு வராங்கிறத மக்கள் எப்பயாவது புரிஞ்சுக்கணும். இதுதான் SIR கொண்டு வரானுங்க. நம்ம வடநாடுகாரங்களை கொண்டு வந்து இங்கே வாக்காளர்களாக திணிக்கிறதும், இந்த மண்ணின் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதும் இதுதான் இவனுடைய நோக்கம். இதை வச்சு இவங்க வந்து குறுக்கு வழியில வெற்றி பெற போறாங்க. இதுதான் SIR, புரிஞ்சுக்கிங்க.